அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன் பாட் மேக்ரோனி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? ப்ரெஷர் குக்கரில், அதுவும் ஒரே ஒரு விசில் போதும். சும்மா இந்தியன் ஸ்டைலில் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருந்தால் நல்லா வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் 2 பெரிய பல்லாரி வெங்காயத்தை ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாகவே நான் நீட் நீட்டாக கட் பண்ணி அதை லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினத்தோடு இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து வதங்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் வெங்காயத்தோடு நல்லா வந்து பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் சுருங்கினத்தோட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சியும் பூண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா வந்து ஒரு 1.5 தக்காளி, பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து பன்னீர் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான். நீங்கள் பன்னீர் இல்லைன்னா இது கூட மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம். அது கூடவே ஒரு கேப்சிகமும் கட்டை வாக்கில் நான் கட் பண்ணி அதையும் வந்து நல்லா வந்து பரட்டிக்கலாம். லைட்டாக வந்து பரட்டி கொஞ்சம் எண்ணெய் வந்து கசிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கறி மசாலா தான் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா வந்து பரட்டிக்கிட்டு சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன க்யூபு சைஸு நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் வந்து நான் சேர்த்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வெறும் மல்லிக்கீரை மட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிட்டேன். எந்த கப்பில் உங்களுக்கு வந்து மக்ரூனி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மக்ரூனி அளவுக்கே நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா தளபுலன்னு கொதிச்சு வரும்போது இப்போ மக்ரூனியை ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்போ ஷேப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஈவனாக கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து மக்ரூனி அளவுக்கே சம அளவில் இருக்கும். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ அடுப்பை வந்து லோ மீடியமில் வச்சுட்டு நீங்கள் வந்து விசில் போட்டு ஒரே ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ப்ரெஷர் எல்லாம் அடங்கட்டும்னு விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு மக்ரோனி நல்லா அரோமாவோட இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப குட்டீஸ் கேட்கும் போது டக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் ஒரு நல்ல ஒரு டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.